வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் ராஜக்காப்பட்டி அடுத்த கல்லுப்பட்டியை சேர்ந்த விவசாயி பாலகிருஷ்ணன், வயது 39, திருமணமாகவில்லை. 4 வருடங்களுக்கு முன் சாணார்பட்டி முன்னாள் வடக்கு ஒன்றிய செயலாளராக இருந்தார். பாஜ உறுப்பினராக உள்ளார். நேற்று மாலை 6 மணி அளவில் ராஜக்காப்பட்டி மடூர் பிரிவில் முத்தாலம்மன் பூஞ்சோலை கோவில் என்ற இடத்தில் நண்பர்களுடன் பாலகிருஷ்ணன் பேசிக் கொண்டிருந்தார். அங்கு டூவீலரில் வந்த மர்ம கும்பல் அவரை அரிவாளால் சரமாரியாக வெட்டி சாய்த்துவிட்டு அங்கிருந்து தப்பியது. பாலகிருஷ்ணன் ஸ்பாட்டிலேயே இறந்தார். சாணார்பட்டி போலீசார் விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் சம்பவம் நடந்திருக்கலாம் என தெரிய வந்துள்ளது. ஸ்பாட்டிற்கு வந்த SP Pradeep மற்றும் ADSP CP Sai Soundarayan விசாரணை நடத்தினர். தப்பி ஓடிய குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். மடப்புரம் காளியம்மன் கோவில் காவலர் அஜித்குமார் லாக்அப் டெத் சம்பவம் தமிழகத்தை புரட்டி போட்டது. இந்த வழக்கில் சம்பவத்தை வீடியோ எடுத்த சக்தீஸ்வரன் முக்கிய சாட்சியாக கருதப்படுகிறார். நேற்று அவரிடம் நீதிபதி ஜான் சுந்தர்லால் நேரடி விசாரணை நடத்தினார். அதைத் தொடர்ந்து சக்தீஸ்வரனுக்கு குற்றவாளிகள் சார்பில் மிரட்டல் விடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சக்தீஸ்வரன் தனக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தமிழக டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு மின்னஞ்சல் மூலம் மனு அளித்தார். இதையடுத்து தற்போது அவருக்கு 24 மணி நேரமும் துப்பாக்கியுடன் கூடிய ஆயுதப்படை போலீசார் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
புதுச்சேரியில் உள்ள மிக பழமையான பள்ளிகளில் ஃபாத்திமா பள்ளியும் ஒன்று. இப்பள்ளியில் 30 ஆண்டுகளுக்கு முன் பயின்ற மாணவர்கள் பல்வேறு ஊர்களில் பல பதவிகளில் உள்ளனர். இவர்கள் 30 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று புதுவையில் கூடினர். பல ஆண்டுகளுக்கு பின் தங்கள் நண்பர்களை மீண்டும் சந்தித்து மகிழ்ந்தனர். இசை நிகழ்ச்சியுடன் நடனமாடி தங்கள் இளமைக்கால நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இப்பள்ளியின் முன்னாள் மாணவரான புதுச்சேரி அரசு கொறடா ஆனந்தராமன் தலைமையில் கேக் வெட்டி தங்கள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். தங்களுக்கு பாடம் எடுத்த ஆசிரியர்கள் சிலரிடம் வாழ்த்து பெற்றனர். தாங்கள் படித்த பள்ளிக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் உதவிட முடிவு செய்தனர். தங்கள் நட்பின் அடையாளமாக செல்ஃபி மற்றும் குரூப் போட்டோக்களை எடுத்து மகிழ்ந்தனர். இந்த சந்திப்பு தொடர தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் கூடி விழா நடத்த திட்டமிட்டுள்ளனர்.
ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப ஒரு எல்லாம் லைட்டாக ஃபீல் பண்ணுறோம். எல்லா நண்பர்லாம் பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. அதாவது பொலிட்டிக்ஸை தாண்டி நம்ம நண்பர்களை பார்க்கும்போது நம்ம ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு. ஏன்னா நம்ம அந்த காலத்தில் நம்ம ஓடி விளையாடுறது, நம்ம கிரவுண்டில் விளையாடுறது, பள்ளியில் செய்யப்பட்ட சேட்டைகள், அதே மாதிரி நம்முடைய போதித்த ஆசிரியரோடு நம்ம சொல்லு உங்களை நாம் கலாய்ப்போம், அவங்கள வந்து நிறைய இதுனா பண்ணுவோம். அதையெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நம்ம செட் செட்டாக உட்காந்திங்கன்னு ஒரு ஜாலியாக அரட்டை அடிப்போம். அதையெல்லாம் இப்போ வந்து அசை போட்டு பார்க்கின்ற போது மீண்டும் ஒரு பள்ளி பருவம் வராதா என்ற ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு நினச்சி பார்க்குறோம். அந்த அலையில் ஒரு ஏக்கம் இருக்குது, என்னடா இது திருப்பி நம்ம ஸ்கூலுக்கு போக மாட்டோம். ஏன்னா அந்த காலம் தான் ஒரு இனிமையான ஒரு காலம். ஒரு ஸ்கூலில், அது எங்கள் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பாத்திமா ஸ்கூல் வந்து நாங்கள் காலேஜ் மாதிரி எல்லாருக்கும் தெரியும். பாண்டிச்சேரியில் பாத்திமானா எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி நாங்கள் காலேஜ் வாழ்க்கையை ஸ்கூல்லேயே பார்த்தாளுங்க எல்லாம். ஒரு கூட்டு குடும்ப தத்துவத்திலேருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. இந்த ஒரு நாங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு குடும்பம், ஒரு ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இது தொடர்ந்து நடக்கும்.
வெளிநாட்டில் ஃப்ரான்ஸில் வசிக்கிறேன். நான் வந்து ஒரு வாரமாக வந்து இந்த குரூப்பை வந்து இணைச்சி ஒரு கெட் டுகெதர் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட கால வேண்டுகோள். இல்லை, ஆனால் ஒரு மாதம், பட் ஒரு வாரமாக இது ஆர்கனைசிங் இந்த ஊருக்கு வந்த பிறகு நேரடியாக அது வந்து எல்லாருமே இதில் வந்து கோஆப்ரேட் பண்ணாங்க.
நேரடியாக.
சும்மா சொல்லக்கூடாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் டீமில் நம்ம பண்ணுறது, இப்போ இந்த டிஜே பார்த்தீங்கன்னா அவரும் ஃபாத்திமா தான். இவங்க நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் பார்த்தாலும் அவங்களும் அதில் ஃபாத்திமாக்குறாங்க. இந்த இடத்த வந்து நம்மளுக்கு வாங்கி கொடுக்குறவரும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதனால் நம்ம நண்பர் சொன்ன போல், அனந்தராமன் சொன்ன போல் எல்லா துறையிலும் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக கான்டாக்ட் பண்ணி இப்போ இருக்கிற நவீன இந்த செல்ஃபோன் மீடியா வாட்ஸ்அப்னால ஒரு என்ன சொல்றது ஈஸியாக கூட்ட முடியுது. இருந்தாலும் அந்த ஸ்கூல் காலேஜுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்கூலு நண்பர்கள்னு சொல்லும்போது அது ஒரு எல்லாத்தையும் மறந்து ஏற்றத்தாழ்வெல்லாம் எதுவும் இல்லாமல் ஒரு அரசியல் இருந்தாலும் சரி, ஒரு துறையில் இருந்தாலும் சரி, நண்பர் கூட்டாண்டா போயிடணும்.
துறையில எல்லா துறையில இருக்கிறாங்க. பாத்திமா ஸ்டூடெண்ட்டுடைய துறைகள் அதெல்லாம் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. ஏற்கனவே பாத்திமா மேல்நிலை பள்ளிக்கு வந்து நாங்கள் லேப்டாப்பு வாங்கி கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் ஸ்கூல் கொஞ்சம் வீரல் விட்டதுனால கொஞ்சம் எல்லாம் காசு கலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். மீண்டும் பாத்திமா மேல்நிலை பள்ளிக்கு எந்த குறைகள் இருந்தாலும் ராஜராஜன் மற்றும் மாண்புமிகு அனந்தராமன் ஐயா தலைமையிலிருந்து எதுவாக இருந்தாலும் அந்த ஸ்கூலுக்கு செய்வோம்.
அஜித் குமார் கொலை வழக்கில் புகார் கொடுத்த நிகிதாவின் முன்னாள் கணவர் தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் Thirumaran மடப்புரத்தில் அம்மனை தரிசனம் செய்தார்.
நிகிதான்றவங்க வந்து எனக்கு 21 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்து எனக்கு தெரியும். அவங்க வந்து ஒரு குடும்பமே ஒரு சீட்டிங் குடும்பம். அந்த குடும்பம் வந்து திருமண மோசடி பண்ணி ஒரு 3 நாள் கல்யாணம் பண்ணி அவங்க யாரு கூடயும் வாழல, ஒரே நாள்ல ஓடி போனவங்க. ஓடி போனாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா வரதட்சணை கேஸ் குடும்பம் கொடுப்பாங்க. கொடுத்து அந்த வரதட்சணை குடும்ப கேஸை கொடுத்து அந்த குடும்பத்தையே அல்லோலம் பண்ணியிருப்பாங்க. இதே சித்திரவதையெல்லாம் 21 ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு புது மாப்பிள்ளையெல்லாம் அனுபவிச்சாங்க. அனுபவிச்சு அந்த குடும்பத்து மேல எல்லாம் வழக்கு போட்டு அந்த குடும்பத்தவே மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறது தான் அவங்களுடைய வேலை. அதுக்கப்புறம் வேலை வாங்கி தர்றதா விஷயம். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அஜித் குமாரை கூப்பிட்டு விசாரிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் அவனுக்கு ப்ரீவியஸ் கேஸ் இருக்கான்னு பார்க்கணும், முன்னால இவனுக்கு வழக்கு இருக்கான்னு பார்க்கணும். அடிக்கிறதுக்கு முன்னாடி இவன் யாரு, இவனோட ஹிஸ்டரி லிஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு அந்த பயலுக்கு வந்து எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை, வழக்கு இருந்தால் நீங்க இந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அவனுக்கு எந்த வழக்குமே இல்லாத ஒரு பையனை கூட்டு போய் அடிச்சதுங்க. சரி, புகார் கொடுத்தவங்க யாருன்னு பார்க்கணும். புகார் கொடுத்தவங்க பல்வேறு குற்றங்கள்ல ஈடுபட்டவங்க, வேலை வாங்கி தருவதாக மோசடி, திருமண மோசடி, பல்வேறு மோசடியில் ஈடுபட்டவங்க. அதனால வந்து அவங்களெல்லாம் வந்து ஆய்வு செய்யாம இந்த பயலுக்கு வந்து அடிச்சு சித்திரவதை உயிர் போனதுக்கு வந்து அரசாங்கம் முழு பொறுப்பேற்கணும்.
கவர்மெண்டா பொறுப்பு.
இது அரசாங்கம் சாரி அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்து இது வரைக்கும் அல்லோலியா சேகர் பாபு இன்ன வரைக்கும் வாயை திறக்கல. 2003, 2004, 2005 இந்த காலகட்டங்கள்ல அவங்க நிறைய பண்ணியிருக்கிறாங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க.
திருமண மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க.
திருமண மோசடி ஒரே நாள் வாழ்க்கை தான் அது. ஒரே நாள் கல்யாணம் பண்ணுவாங்க, ஓடிடுவாங்க, நைட்டே ஓடிடுவாங்க. ஓடிட்டு எல்லாருமேலேயும் வரதட்சணை கேஸ் கொடுப்பாங்க. இந்த காவல்துறை அழுத்தம் எல்லாருக்கும் இருந்துச்சு. இந்த காவல்துறை இன்னைக்கு இருக்கிற அழுத்தம் அன்னைக்கெல்லாம் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. இந்த அழுத்தம்லாம் இருந்துச்சு.
தெரியல.
ஓராண்டு காலம் தலைமுறைலாம் இருந்தோம், பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. இந்த அம்மா வந்து எப்பயுமே ஒரு அடமண்டான ஆளு. அவங்கள ஒரு எனக்கு கொஞ்சம் தெரியும், ரொம்ப அடமண்ட், ஒரு வரட்டு கௌரவம் அந்த பொண்ணுகிட்ட இருக்கும்.
இவங்க நான் இப்ப சொல்றேன், நகை அவங்க கையில இருந்து போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
நகை திருடு போறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. இந்த நகை என்பது வந்து பொய்யான குற்றச்சாட்டு. இந்த வண்டி தள்ளுறதுல ஏதோ பிரச்சனை, அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஆயிருக்கு. தன்னுடைய ஆளுமையை நிர்ணயிக்கணுன்றக்காண்டி தான் இவங்க ஒரு 100 கால் போட சொன்னது. தன்னை யாரும் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காண்டி ஏற்பட்ட ஒரு ஈகோ பிரச்சனையில தான் மரணத்துல போய் முடிஞ்சிருக்கு. இந்த கொலை வழக்குல நிக்கிதா குடும்பத்தவே வந்து A1 accused ஆக்கணும். அவங்க தான் இந்த கொலைக்கு காரணமானவங்க.
ஆமா, காரணம்.
நான் மெயினா அதை தான் சொல்றேன். கல்யாணம் நடந்தது உண்மை. அன்று இரவே பால் பழம் சாப்பிட போன அன்னைக்கே ஓடிட்டாங்க.
ம்.
அன்னைக்கே இரவே ஓடிட்டாங்க. ஓடி அன்னைக்கு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா நாங்க கேட்க போன இடத்துல தகராறு ஆகுது. எல்லாருமேலையும் இது எனக்கு முன்னாலே 3 பேர் திருமணம். 15 நாள்ல எல்லாமே நடந்தது.
ம்.
இது இந்த குடும்பமே சீட்டிங் குடும்பம். இந்த குடும்பமே வந்து ரொம்ப மோசமான ஆளுங்க. அதனால வந்து இந்த குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு A1 அக்யூஸ்டா இந்த சிவகாமியும் இவங்களையும் சேர்க்கணும். நான் இப்பயும் சொல்றேன், இந்த நகை திருடு போயிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு நகை சம்பவமே இல்லை. நான் ஈகோ பிரச்சனையில ஒரு பயலை வந்து தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தி இந்த பிள்ளை கொன்றுக்கா, அவ்வளவுதான்.
சென்னையில் இருந்து விசாகப்பட்டினம் வழியாக தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான கார்டெலியா என்ற சொகுசு கப்பல் முதல் முறையாக இன்று காலை புதுச்சேரிக்கு வந்தது. பல்வேறு வசதிகள் கொண்ட இந்த கப்பலில் 1800 பயணிகள் புதுச்சேரிக்கு வந்தனர். சுற்றுலா பயணிகளை புதுச்சேரி சுற்றுலாத்துறை செயலாளர் மணிகண்டன் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். சுற்றுலா வந்துள்ள பல மாநில பயணிகள் புதுச்சேரியில் உள்ள அரவிந்தர் ஆசிரமம், மணக்குள விநாயகர், ஆரோவில், அரிக்கமேடு உள்ளிட்ட பல முக்கிய இடங்களை சுற்றி பார்க்க உள்ளனர். சுற்றுலா பயணிகள் இன்று ஒருநாள் தங்கி புதுச்சேரியின் கலாச்சாரத்தை தெரிந்து கொள்வர்.
விசாகப்பட்டினத்திலிருந்து சொகுசு கப்பல் நம்ம புதுச்சேரிக்கு முதன்முறையாக இன்று 1200 பயணிகளை ஏற்றுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களை அனைவரையும் நாங்கள் வரவேற்றோம். புதுச்சேரியினோட கலாச்சாரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க பல்வேறு இடங்களுக்கு அவங்கள புதுச்சேரி சுற்றுலாத்துறை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நாள் முழுவதும் இது மாதிரியான அந்த சுற்றுலா நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு திரும்ப அவங்க இன்று இரவே வந்து இந்த கப்பலுக்கு வந்துட்டு சென்னை திரும்புவதற்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கிறோம். அனைத்து பயணிகளுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. முதன் முதலாக இது மாதிரியான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது வந்து ஒரு பெரிய விஷயமா அவங்க ஃபீல் பண்றாங்க. ஸோ புதுச்சேரி எப்பயுமே வந்தாரை வாழ முக்கியம் பூமி தானே. அதனால வரக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகளை இன்முகத்தோட வரவேற்றோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இனி அடுத்தடுத்த நாட்களில் வரக்கூடிய இந்த கப்பலில் கூடுதல் வசதிகள் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்க முடியுமாங்கிறதையும் நாங்கள் ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த எதிர்ப்புகளை இருப்பது உண்மைதான். அவங்களுக்கு இதை நம்ம சரியான தகவல்களை நாங்கள் கொடுக்குறோம். அது மாதிரியான விஷயங்கள், தவறான விஷயங்களை அரசு எப்பயுமே அனுமதிக்காது. அது கலாச்சாரத்துக்கு எதிரான நிகழ்வோ இல்லை உள்ளூர் மீனவ போகிற மக்களுக்கு பாதிப்பான நிகழ்வோ எதையுமே அரசு வந்து அனுமதிக்காது. இது வந்து மீனவ மக்களும் பயன்படக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கணுங்கிறது தான் அரசு வந்து முழுமையாக இருக்குது. முழுமையாக அந்த எண்ணத்தில் தான் இயக்கிக்கிட்டு இருக்கோம். ஏதேனும் ஒரு சிறு சில பிரச்சனை வந்துடக்கூடாது கூட ரொம்ப கவனமாக இந்த திட்டத்தை துவங்கி இருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இல்லை வேற ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் கூட அதை திருத்திக் கொள்ளணுங்கிறதுல சுற்றுலாத்துறை மிகுந்த கவனமாக இருக்குது.
இதனிடையே சுற்றுலா கப்பல் வருகையால் புதுச்சேரி மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் எனவும் புதுச்சேரி நகரம் போதை நகர் மையமாக மாறும் எனவும் கூறி சுற்றுலா கப்பல் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மீனவர்கள் பழைய துறைமுகம் நுழைவாயிலில் மறியலில் ஈடுபட்டனர்.
முதலமைச்சர் ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு கைப்பாவையாக மாறி இருக்கிறாரு. இன்றைய தினம் வந்து முதலமைச்சர் அடைக்க ஆளக்கூடிய சக்தியா துணைநிலை ஆளுநருடைய மாளிகை இருக்குது. இதுதான் இங்க நடக்குது. இந்த போராட்டம் என்பது இப்பொழுது அதிமுக சார்பில் நாங்கள் வந்து ஒரு அடையாள ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம். மீண்டும் மீண்டும் இந்த சொகுசு கப்பல் நாங்கள் விடுவோம் தான். புதுச்சேரி பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. இந்த மக்கள் எக்கடி கட்ட போனா போது எங்களுக்கு அதை பத்தி அக்கறை இல்லைன்னு சொல்லிட்டு நினைச்சு இந்த அரசும் இந்த அதிகார வர்க்கமும் இதை செஞ்சாங்கன்னா ஒட்டுமொத்த மீனவர்களுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அனுமதி பெற்று மாநிலம் தழுவிய அளவில் அதிமுக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும். இதை நாங்கள் எச்சரிக்கை சொல்றோம். இன்றைக்கு அடையாளத்துக்கு நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு அமைதியான முறையில் போறோம். நாங்கள் யாருக்கு தொல்லை கொடுக்க வரல. இன்னைக்கு நாங்கள் நினைச்சா கூட சரிதான், சுற்றுலா பயணிகளுடைய ஒரு பஸ் வெளில வராது, வரவிடாம செய்வோம். யாரு முதல்ல பர்மிஷன் வாங்கிக்கிறானா இந்த ஊருக்குள்ள கால் வைக்கிறதுக்கு? உள்ளூர் போலீஸ் உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷன் இது கொடுத்துருக்கீங்க, லிஸ்ட் கொடுத்துருக்கீங்களா? யார் யார் புதுச்சேரி மாநிலத்தில் வரானு? வரவன் யாரு? குற்றவாளி. அடுத்த வாரம் கப்பல் வரட்டும், அதுக்கு அது சம்பந்தமா அதிமுக சரியான பதிலடி நாங்கள் கொடுப்போம்.
புதுச்சேரியில் பல்வேறு இடங்களை சுற்றி பார்க்கும் சுற்றுலா பயணிகள் இன்று மாலை புதுச்சேரியில் இருந்து சென்னைக்கு செல்கின்றனர். சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியின் பாரம்பரிய மற்றும் கலாச்சாரத்தை அறிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பதாக தெரிவித்தனர்.
I like the cruise, I like the boat, I like coming on this, and I want to see Pondicherry now.
What do you look forward in seeing in Pondi, ma'am?
Everything. I've been to Pondicherry before. This time I'd like to see the French settlement area.
Okay. You're from which place, ma'am?
I'm from Pune, Maharashtra.
You're from Pune, Maharashtra.
Yeah.
Lovely. What attracts you to Pondicherry?
Oh, I supposed to be a beautiful place. The Aurobindo, this thing is there. So I'd like to see it.
Thank
Okay? Yeah.
I've always wanted to visit Pondicherry. We had visited once before. I liked it so much, so I'm happy to come again.
you. You like Pondicherry?
I love Pondicherry.
Oh, thank you so much. How many of you on the trip from and the whole?
We are seven of us as family. We are all brothers and I mean, my husband's brother, and I'm his wife, and his brother and sister and their spouses.
Lovely. Your name and your place, ma'am?
I'm from Mumbai. I'm Sangeeta.
Okay. Will you come back to Pondicherry again?
Yes, there's something very spiritual in Pondicherry, which I feel balanced and at peace.
Okay. What are you looking forward to seeing in Pondicherry, ma'am?
We want to go to the French colony because we have heard a lot that it's beautiful, and we'd like to take some photo shoots there.
Sivagangai மாவட்டம் திருபுவனம் மடப்புரத்தில் செக்யூரிட்டியாக இருந்த அஜித்குமார் குடும்பத்தினரை இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் அஜித்குமாரை கட்டி வைத்து அடித்ததாக கூறப்படும் மடப்புரம் கோவில் அலுவலகம் பின்னால் உள்ள கோசாலைக்கு செல்ல முயன்றார். அவரை போலீசார் தடுத்து நிறுத்தினர்.
2-3 நாட்களுக்கு பிறகுதான் அரசாங்கம் விழித்துக் கொண்டது. மக்கள் மத்தியில இந்த காட்சிகள்லாம் போய் சேர்ந்த பிறகுதான் இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதன் பிறகுதான் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அவங்க முதல்ல போட்ட எஃப்ஐஆர் வேறு விதமான எஃப்ஐஆர், புகாரே இல்லாம எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இதை செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கை இன்னும் கொலை வழக்காக பதிவு செய்து இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த உத்தரவிட்டது யார்? இதுக்கு யாரெல்லாம் உடந்தையா இருந்திருக்காங்க? சும்மா ஒரு 500 ரூபாய் பிரச்சனை, கொஞ்சம் நகை காணோங்கிற பிரச்சனை, அதுக்கு இவ்வளவு மிருகத்தனமாக ஏன் நடந்து கொண்டார்கள்? அப்படி என்ன ரொம்ப முக்கியமான நபரிடமிருந்து இவர்களுக்கு அந்த அழுத்தம் வந்தது? நடைபெற்றிருப்பது எல்லாமே சட்டவிரோதம், தர்ம விரோதம். நம்முடைய மாண்புமிகு மன்னிப்பு முதலமைச்சர் சாரிமா ஸ்டாலின் அவர்கள், அவர் அந்த சாரிமாங்கிற ஒரு வார்த்தை மூலமாக தவறு நடந்திருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறார். தேவை மன்னிப்பல்ல, தேவை நடவடிக்கை. 24 மரணங்கள் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு, திமுக ஆட்சி அமைந்த பிறகு, இதே போல கடந்த கால ஆட்சியிலே, எடப்பாடியினுடைய ஆட்சியிலே சாத்தான்குளம் காவல் நிலைய மரணம், அதுபோல காவல் நிலைய மரணங்களுக்கு எத்தகைய போராட்டங்களை திமுக நடத்தியது. கனிமொழி போன்றவர்கள், இந்த பாடுகின்ற கோவன் போன்றவர்கள், மே 17 இயக்கத்தை சார்ந்தவர்கள், திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் எவ்வளவு வெகுண்டெழுந்து போராட்டம் நடத்தினார்கள். ஏன்னா இந்த சம்பவம் முடிஞ்சு அதுக்குள்ளேயே நீங்க பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் ஒரு காவல் நிலையத்துல ஒருத்தர் அடித்து துன்புறுத்துறாங்க. நெல்லையில ஒரு சிறுவனை விசாரணை என்கிற பேரிலே அழைத்து வந்து அடித்து துன்புறுத்துறாங்க. ஒரு எஸ்பி பகிரங்கமா மிரட்டுறாரு. ஒரு எஸ்பி என்ன சொல்றாரு, என்ன நடக்கும் தெரியுமா?
விருதுநகர்.
விருதுநகர்ல இந்த சம்பவம் நடக்கிறது. அதுல சம்பந்தமே இல்லாம என்ன சொல்றாருன்னா, விநாயகர் சதுர்த்தி விழா வன்முறை வரும், விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு அனுமதி வாங்க வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். இந்த சப்ஜெக்டுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ஏற்கனவே பாஸ்போர்ட் வழங்குவதிலே பல முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாக அவர் மீது விசாரணை இருக்கிறது.
ரொம்ப காழ்ப்புணர்ச்சியோடு விநாயகர் சதுர்த்தியை அணுகியிருக்கிறார். எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். விநாயகர் வழிபாட்டுக்கும் இதுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. விநாயகர் சதுர்த்தி விழா இன்னும் 2 மாசம் கழிச்சு வரப்போகுது. விநாயகர் சதுர்த்தி விழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பாக எல்லா இடங்களிலுமே விநாயகரை பிரதிஷ்டை செய்து ஹிந்து ஒற்றுமை விழாவாக, அங்க எங்கேயும் வன்முறைகள்லாம் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கிடையாது. ஆனா வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு ஐயா திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி விழா குறித்து கட்டுப்பாடுகளை அறிவித்திருப்பது என்பது, அதுவும் இந்த சப்ஜெக்டோட தொடர்புபடுத்தி பண்ணியிருக்கிறதுங்கிறது பிரச்சனையை திசை திருப்பும் செயல்.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தொடரும் கனமழையால் ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பாதுகாப்பு கருதி ஒகேனக்கல் பகுதியில் டூரிஸ்டுகளுக்கு தொடர்ந்து 10வது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் டூரிஸ்ட் ஸ்பாட்டில் இருக்கும் மீன்கடை, மசாஜ் சென்டர் மற்றும் போட்டிங் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மடம் செக் போஸ்ட் வழியாக வரும் சுற்றுலா பயணிகளை போலீசார் திருப்பி அனுப்புவதால் டூரிஸ்டுகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.